உங்களை அது நாக்கு பூச்சி பையன் அந்த கவரில் அந்த பையில போடு, ப்ளூ பையில போடு.
Helicopter.
Hi hello friends, welcome to our SIVA FISH CATCHING channel. இப்போது ஒரு தரமான இடத்துல ஜிலேபி மீன் பிடிக்க தான் வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஜிலேபி மீன் பிடிச்சி அள்ளியிருப்போம். அந்த வீடியோவை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 4 பேர் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இப்போது அங்கே ஒரு ஃப்ரெண்ட்ஸு, அந்த லாங்கில் ஒரு ஃப்ரெண்டு. ஆக்சுவலாக நாங்கள் வந்து கெண்டை மீன் பிடிக்கலான்னு தான் கிளம்பி போனோம். எல்லா இடத்துலையும் ஆறு ஏரி எல்லாம் நிரம்பி வழியுது. அதனால் சரி அப்படியே மைண்டை டைவெர்ட் பண்ணிவிட்டு ஜிலேபி மீன் பிடிக்கலான்னு சொல்லிட்டு மண்புழுலாம் நோண்டிட்டு மண்புழு போட்டு மீன் பிடிச்சிட்ருக்கோம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரெண்டு போடுறாரு. ஃபஸ்ட்டு போட்ட உடனே ஒரு ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைக்கு, நல்ல ஒரு சைஸான ஜிலேபி தான். இந்த மீன் இழுத்த வேகத்துக்கு இன்னும் 1 கிலோவில் சைஸில் மாட்டினா மாதிரி இழுத்துது மீன். பட் ஆனால் பார்த்தா 100 கிராம் 150 கிராம் தான் இருக்கும் ஜிலேபி. பரவாயில்ல, நல்ல சைஸ் தான். இன்றைக்கி பிடிச்ச மீன் எல்லாமே இந்த சைஸ் தான் இருக்கும். மேபி 1 2 ஒரு 1/4 கிலோ 300 கிராம் அந்த சைஸில் இருந்திருக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ஆலில் போட்டுக்கோங்க.
வச்சுன்னு போயிடுச்சியா?
அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
போடு.
இங்கே இந்த மீனை பிடிச்சிட்டு நிறுத்துறதுக்குள்ளே நம்ம சுதா ப்ரோ விரால் ஒன்று பிடிச்சாருன்னு நினச்சி நான் பார்த்தேன்.
என்னப்பா வராலா இருக்கு? அதுவும் வரா ரெண்டு டபுள் டக்கர்.
அதுக்கப்புறம் தான் பார்க்குறேன் அது டபுள் டக்கர் மீனில் குறவை ஒன்று மாட்டிட்டு வந்திருக்கு.
குறையா அது? குறவையா வராலா? கரெக்டாக சொல்லுங்க.
நம்ம சுதா ப்ரோ தான் இருக்கிறதுலே விதவிதமாக மீன் பிடிக்கிற ஒரே ஆள். பாருங்கள், யாரும் பிடிக்காத குறவையை பிடிச்சிட்டு இருக்காரு. எல்லாம் ஜிலேபி மீன் பிடிக்க வந்தால் அவர் தான் விதவிதமாக மீன் பிடிச்சிட்டு இருக்காரு. யாரும் பிடிக்காத மீனுன்னு சொன்னோன்னே நான் உங்களை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம டீம் யாரும் பிடிக்காத குறவை மீனை அவர் மட்டும்தான் பிடிச்சாருன்ட்டு சொல்ல வந்தேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் நிறையா ஜிலேபி பிடிச்சி தள்ளியிருப்போம்.
ம்,
அதை நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கே தெரியும்.
அதுதான் சைஸா? அது அந்த மாதிரி வலிக்குது.
பத்தாவதுக்கு சென்னையில் மறுபடியும் புயல் உருவாயிருக்குன்னு சொன்னதால் இந்த தண்ணி எப்பயுமே நாங்கள் இங்கே பிடிக்க வரும்போதெல்லாம் தண்ணி அமைதியாக இருக்கும். இப்போ என்னவோ தெரியல, காற்று ஓவராக இருக்குது, தண்ணி ஒரே பயங்கர அலையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு தக்க உள்ளே போகிறதே கணிக்கவே முடியல. ஏதோ ஒரு ஃப்ளூக்கில் போட்டு போட்டு வலிச்சிருந்தோம், மீன் மாட்டிக்கிட்டே இருந்தது.
ஏத்துறீங்களா?
லைட்டாக கீழே இறங்கி.
இந்த இடத்துல மண்புழு போட்டு தூண்டில் போட போட மீன் மாட்டிக்கிட்டே இருந்தது. இங்கே கவர் பண்ணி பார்க்குறதுக்குள்ளே அங்கே நம்ம ஃப்ரெண்டு பெரிய ஜிலேபி ஒன்று பிடிச்சிட்டாரு.
பட்ட ஜிலேபி புஷ்டாப்புல நம்ம ஆளு.
இது வரைக்கும் பிடிச்ச மீனில் இது கொஞ்சம் பெரிய சைஸு. இதுக்கப்புறம் மாட்ட போகிற மீன்லாம் இதை விட பெருசு பெருசாக தான் இருக்கும்.
ஏய் பார்த்து
இந்த மீன் பிடிச்ச கேப்பில் இதை சிக்கன் பை உள்ள போகிறதுக்குள்ளேயே அங்கேருந்த நம்ம ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பெரிய ஜிலேபி ஒன்று, என்னடா இதுதான் பெரிய ஜிலேபி நினச்சா நான் இதை விட பெருசாக பிடிச்சி காட்டுறேன்னு நம்ம தம்பி பெருசாக பிடிச்சிட்டாரு.
அப்படியே காட்டு, இங்கேருந்தே ஜூம் பண்ணிக்கிறேன் உன்னை. நல்லா சைஸ்ரா. ஆ ரைட்டு ரைட்டு.
இருக்கிறதுலே இந்த மீன் தான் பெருசு. நம்ம ஆளுங்களுக்கு பாருங்கள், மீனை பிடிச்சி வலைப்பையில் போகிறது கூட டைம் இல்லை.
பை வேணுமாடா? வலை பையே
அந்த அளவுக்கு மீன் டக்கு டக்குன்னு மாட்டிக்கிட்டே இருந்துச்சு.
அடித்தல அடித்தல அடித்தல. Super super. இங்க பாருங்க, நம்ம ஆளு மீனை பிடிக்க சொன்னா குப்பையெல்லாம் பிடிச்சுனுங்கிறாரு.
நம்ம ஆள் குப்பையை கலர்ன கேப்பில் நம்மளோட இன்னொரு ஃப்ரெண்டு ஒருத்தர், அவரும் இன்னொரு ஜிலேபி மீனை பிடிச்சி அங்கேருந்தே தூக்கி தூக்கி காட்டிகிட்டு இருக்காரு பாருங்கள். ரெண்டு பக்கமும் என்னால் கவர் பண்ண முடியாதால இங்கேருந்து ஜூம் பண்ணி தான் எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ்.
பா ஜிலேபி பைலட்டு பைலட்டு
வீடியோ அந்தளவுக்கு குவாலிட்டி இருக்காது மேபி.
நல்லா அதுக்கு தான் வெயிட் பண்ணாரு போல இருக்குது.
இங்கே பாருங்கள், நல்ல ஒரு பைலட்டு, நல்ல ஒரு சைஸு.
பின்னாடி பின்னாடி. ஆ
தான்டா தட்டுது. இவ்வளோ நேரம் வேண்டாம், இப்போதான்டா தட்டின்னு போகுது.
போட்டாரா அண்ணனா? ஏய் அது பாரு என்ன வேகம் வலிக்குதா காரமும்.
ஒரு டைமிங்க்கு மேலே எங்களுக்கு மீனே மாட்டலை. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், கிட்ட போடுறத அவாய்ட் பண்ணிவிட்டு எல்லாருமே ஓரளவுக்கு லாங்கில் போட ஆரம்பித்தோம்.
போறதில்ல சைஸாக தானே இருக்குது.
வா, வெளிச்சத்துக்கு நல்ல கிளாரிட்டி.
நம்ம 4 நண்பர்கள் ஒரு பக்கம் மீனை பிடிச்சி பிடிச்சி தள்ளியிருந்தாங்க. நம்ம சுதா ப்ரோ மட்டும் தனியாளாக நின்று மீனை பிடிச்சி பிடிச்சி போட்டுக்கிட்டே இருக்கார். சிக்கன் பையில் டைமிங்கே இல்லை, அவர் போடுறாரு, மீன் மாட்டிக்கிட்டே இருக்குது.
குட்டிங்களெல்லாம் தூக்குறீங்க போல இதா. அம்மா மீனை எப்போ பிடிப்பீங்க? ம்.
ஃபோன் பண்ண நான் பச்சை கலரா பார்த்துப்பா நம்மளுக்கு மட்டும். பச்சை கலர் மஞ்சள் கலர் தான்ப்பா. அவ்வளோ உள்ள சாயம் பூசி அனுப்புறேன் நான். அப்போ
ஒரே ஜாதிக்காரனா பிடிச்சிட்டு இருக்காரு. இங்க இருக்கிற குடும்பத்தை அழைச்சிட்டீங்க, இப்போ அங்க இருக்கிற குடும்பமா?
நீங்கள்லாம் எல்லாம் ஒரு ஒரு மீனாக பிடிக்கிறீங்க, நான் ரெண்டு மீனாக பிடிக்கிறேன்ட்டு நம்ம சுதா ப்ரோ பயங்கரமாக மீனை பிடிச்சி தாக்குறாரு.
ஆராஜை போடு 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 போடு. அது வீடியோல ஆமா, இது கேப்ல கேப்ல அடிச்சிடுறீங்க. உதறுது மீன்,
அரே பையா,
குளிருதா?
அதனால கரையன் ஆயிடுது. மாட்டுதா?
ஒய்ய பாரு, வலை போய் பாரு.
மொத்தம் ஃபுல்லாக ஜிலேபி வேட்டை தானே?
ஜிலேபி வேட்டை தான். அங்கே போனால் ஃபுல்லாக தண்ணி ஓடுது.
போதுங்க. இங்கே இருந்தால் அங்கே போகிறாங்க எல்லாம், அதனால இங்கேயே உக்காந்துட்டிங்களா?
அடுத்து அடுத்து ஒரு ஸ்ட்ரோக்கு
ஏய், உள்ளே போனாங்கன்னா போட்டுறாதடா. அடுத்து ஒன்றா
அப்படியே கவர் பண்ணினே இருக்கணும்.
எல்லாம் லாங் டோர் தானே?
அங்கே தண்ணி ஓடுது பத்தியா, அந்த இடத்துல இருக்குது.
போதும், இந்த சைஸ் போதுமே ஐயா, சூப்பராக இருக்குமே ஐயா.
நவரு நவரு லைட்டாக நவரு, கவர் பண்ணுங்க.
இங்கே நம்ம ரெண்டு தம்பிங்களும் சேர்ந்து பிடிச்ச மீன் இந்த சிக்கன் பையில் இருக்குது. அவங்க ரெண்டு பேர் மட்டும் பிடிச்ச மீன் மட்டும் இது.
வாயை பொழந்துன்னுங்கிறாரு ஒருத்தர்.
மொத்த மீனையும் பார்க்க கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாருக்கும் வாய்க்கு பொழந்து ஆட்டாத கேமரா ஆட்டாத ஷேக் ஆகும் வீடியோல.
எல்லாரும் இருப்பாங்க.
வச்சுக்கிறாங்களா?
ஆ, அதுக்குதான்.
அது வந்து 1000 ரூபாய்.
கொன்றும் உங்களை.
அது டாக்டர் போய் அந்த கவர்ல அந்த பையன்
ஹெலிகாப்டர்.
அது டாக்டர் போய் அந்த கவர்ல அந்த பையன்
ஹெலிகாப்டர்.